மகர ஜோதி நெருங்கும் நிலையில் சபரிமலையில் இன்று காலை முதலே பக்தர்கள் கூட்டம் அதிகரித்து வருகிறது. கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக இணைகிறார் செய்தியாளர் சந்தோஷ். சந்தோஷ், இந்த ஆண்டு பக்தர்களின் கூட்டம் அதிக அளவு இருக்கு, அதற்கேற்ப ஏற்பாடுகள்லாம் செய்யப்பட்டிருக்கா? விவரங்கள்.
நிச்சயமாக மகர விளக்குக்கான நடை திறக்கப்பட்ட பிறகு பார்த்தீங்கன்னா சபரிமலையில வந்து பக்தர்களுடைய வருகை என்பது அதிகரித்து காணப்படுகிறது. இந்த நடை திறக்கப்பட்ட நிலையில, அதாவது ஒவ்வொரு நாளுமே பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தை தாண்டிய பக்தர்கள் தான் சபரி சபரிமலையில வந்து சுவாமி தரிசனம் செய்திருக்கிறார்கள். நேற்றைக்கு வந்து தொண்ணூறாயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் வந்து சபரிமலைக்கு வந்து சுவாமி தரிசனம் செய்திருக்கிறார்கள். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தற்பொழுது இந்த நேற்றைக்கு இரவு முதல் வந்து தங்கியிருந்த, அதாவது நெய் அபிஷேகம் செய்வதற்காக வந்து தங்கியிருந்த பக்தர்கள் வந்து தற்போது நம்ம பக்கத்தில் இருக்கிறாங்க. இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மன்னார்குடியிலிருந்து வந்திருக்கிறாங்க. சாமி, நீங்கள் எப்போ வந்தீங்க? எப்போ இந்த இடத்துல வந்து ச நெய் அபிஷேகம் இதெல்லாம் முடிச்சிட்டிங்களா? எப்படி?
நாங்கள் பம்பாவுக்கு மாலை ஆறு மணிக்கு வந்து சேர்ந்தோம். அங்கேருந்து குளித்து விட்டு இங்கே சபரிமலை நோக்கி சரங்குத்தி வரையிலும் ஏழே காலுக்கு வந்துட்டோம். திரும்ப ஏழே காலிலேருந்து நைட்டு ஒரு மணிக்கு தான் நாங்கள் சன்னிதானம் வந்து சேர்ந்தோம். அவ்வளோ கூட்டம் வந்துட்டாங்க. கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் திரு இங்கே வந்ததுக்கப்புறம் த
நான் த- சுவாமியோடைய அனுகிரகம் நிறையா இருக்கு. நான் கிட்டத்தட்ட முப்பத்தி நான்கு முப்பத்தி ஐந்து ஆண்டுகளாக இங்கே வந்துக்கிட்டு இருக்கேன். நல்ல தரிசனம் கிடைக்குது. பக்தர்களுக்கு கொஞ்சம் கஷ்டம், கூட்டமாக கூட்டம் இருக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டம் இருந்தாலும்.
கொஞ்சம் கஷ்டம், கூட்டமாக கூட்டம் இருக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டம் இருந்தாலும் க எல்லாருமே நல்லா உதவி செஞ்சு எல்லாமே நல்லா செஞ்சு கொடுத்தாங்க. தே தேவசம் போர்டை பொறுத்தவரை ஒன்றும் குறை இல்லை, நல்லபடியாக செஞ்சு கொடுத்தாங்க. கஷ்டம் இருக்குது, கஷ்டம் இருக்குது, கூட்டம் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டம் இருக்குது, அவ்வளோதான்.
அவர் சொன்னதை நம்ம இப்போ கேட்டிருப்போம். பக்தர்களுடைய வருகை என்பது அதிகமாக இருக்கக்கூடிய காரணத்தினால சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்கிறது. அந்த பிரச்சனைகளை வந்து தீர்ப்பதற்காக தேவசம் போர்டும் இங்கே இருக்கக்கூடிய காவல்துறையினரும் இணைந்து தற்போது பல்வேறு நடவடிக்கைகளை வந்து எடுத்திருக்கிறாங்க. அந்த இந்த பிரச்சனைகள்லாம் ஏற்படக்கூடிய காரணத்தினால தான் இந்தந்த ஒவ்வொரு இடங்கள்ல வந்து பக்தர்களை வந்து நிறுத்தி அவர்கள் வந்து இந்த சன்னிதானம் பகுதிக்கு அனுப்பி வைத்து கொண்டிருக்கிறார்கள். தற்பொழுது பார்த்தீங்கன்னா இந்த தேனி, கம்பம், போடிமெட்டு வழியாக வரக்கூடிய பக்தர்கள், அதாவது புல்மேடு வழியாக வரக்கூடிய பக்தர்களுடைய எண்ணிக்கை கடந்த சில நாட்களாக அதிகரித்து காணப்படுகிறது. அந்த ஒரு பாதையும் தற்பொழுது வரக்கூடிய பக்தருடைய எண்ணிக்கை அதிகரிப்பு காரணமாகவும் தற்பொழுது சபரிமலை.
விரிவான விவரங்களுக்கு நன்றி சந்தோஷ்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.